வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட வர்ற வார ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மனோஜோட ஃப்ரெண்டு பார்க் ஃப்ரெண்டு மொட்டபாஸோட ஐடியா படி தன்னை தொந்தரவு பண்ண ராஜா ராணியை பழி வாங்குறதுக்காக கேவலமான ஒரு ஐடியா பண்ணி அதில் போய் சிக்கிக்கிறாரு மனோஜ். ஆனால் வீட்டில் வந்து பெருமையாக நான் காப்பாற்ற போனேன்னு பீத்திக்கிட்டு ரோஹிணி கிட்ட மட்டும் உண்மையை சொல்கிறாரு. ஆனால் இந்த உண்மை முத்துவுக்கு தெரிஞ்சிடுது, வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது. அப்புறம் என்ன, வழக்கம் போல் பஞ்சாயத்து தான். முத்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா இவன் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், அதை ஊரே பார்த்துருக்குது, இதுக்கு ஒரே முடிவு தான்ப்பா இருக்குன்னு ஏதோ ஒரு முடிவை சொல்றாரு. இதை கேட்டு பயங்கரமா அதிர்ந்து போய் நிற்கிறாரு மனோஜ். ஆனா விஜயாவால தாங்கிக்கவே முடியாம, ஏய் இவன் உன் கூட பிறந்த வேண்டா, அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இவனை சந்தேகப்படுறியா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அவங்களுக்கு இவ்வளோ நாளா மனோஜ் கூட பிறந்தது முத்துன்ற ஞாபகம் இல்லை போல இருக்கு. பிள்ளைங்க தப்பே பண்ணனாலும் அம்மா கண்ணுக்கு அது தெரியாது, தப்பு பண்ணலைன்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற முத்து, டேய் மனோஜ், அந்த பொண்ணோட கர்ப்பிணி களவாண்டு இருக்குல்ல, அதனால அந்த பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டிடுன்னு சொல்ல மனோஜை விட அதிகமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க ரோகிணி. பஞ்சாயத்துக்கு மொட்டை பாசம் வந்திருக்காரு மனோஜ். முத்துவ முறைக்க, என்ன என்னைய பாக்குற, இனிமே அவங்க தான் உனக்கு மாமியாரு அப்படின்னு முத்து சொல்ல மொத்த குடும்பமும் அப்படியே ஆடி போய் நிற்குது. அதுலேயும் ரோஹிணி எதுக்காக இவ்வளவு நாளாக பாடுபட்டுட்டு இருக்காங்களோ, அது இப்போ அம்போன்னு போக போகுது. அறிவு கெட்ட மனோஜ் இப்போ செம்மையாக ஆபத்தில் மாட்டிக்கிட்டாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வாரத்தில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.